ஈஸ்வரியோட ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த ராதிகா கோவத்தில் இருக்கிற கோபி பயங்கரமான ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் ராதிகாவை சந்தித்து ஈஸ்வரி பேசுகிறாங்க. அப்போது ஈஸ்வரி ராதிகா கிட்ட கோபியை மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ராதிகா சரியான ஒரு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் கோபியும் கோபமாக ஈஸ்வரி கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாரு. ஸோ இந்த நிலையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ராதிகா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் கம்பேக் கொடுத்துருக்குறாங்க. அவங்கள ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுறாங்க. அப்போது குடும்பத்தினர் யார்கிட்டையுமே சொல்லாமல் எல்லாரையும் ஏமாத்திட்டு ஈஸ்வரி ராதிகா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போது ரெண்டு பேருமே நல்லா விசாரித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ தனியாக தானே இருக்க அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி கேட்க ராதிகா ஆமா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இப்போது இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எழில் குடும்பம் ஷூட்டிங் சொல்லி எடுக்கிறதுக்காக கோவா போயிருக்கான். இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாக்கியா எல்லாமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. சரி நான் விஷயத்துக்கே வரேன். இந்த மாதிரி என் பையனை நினச்சி எனக்கு இப்போ ரொம்ப கவலையாக இருக்குது. அவன் தனியாக ரூம் எடுத்து தங்கியிருக்கான், அவனுக்கு பேச்சு துணைக்கு கூட ஆள் கிடையாது. இந்த மாதிரி ஈஸ்வரி சொல்ல பாக்கியா கூட தான் தனியாக இருக்காங்க. இந்த மாதிரி ராதிகா கேட்டதும் நீ தப்பாக நினச்சிக்காத, நீ திரும்பவும் கோபி கூட சேர்ந்து வாழ்றியா இந்த மாதிரி ஈஸ்வரி கேட்க ராதிகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே யோசிக்காம நான் என்னோட வாழ்க்கையில இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், அந்த நிம்மதி மறுபடியும் கெட்டு போகிறதுக்கு நான் விரும்பலை இந்த மாதிரி ராதிகா சொல்ல, அப்போது கோபி உன் கூட வாழ்றது உனக்கு நிம்மதி இல்லையா இந்த மாதிரி ஈஸ்வரி கேட்க ஆமா அப்படிங்கிற மாதிரி ராதிகாவுமே சொல்லிடுறாங்க. இதுக்கு முன்னாடி உனக்கு நான் தான் தொந்தரவாக இருந்தேன், இப்போ நானே சொல்கிறேன் நீ கோபி கூட சந்தோஷமா வாழலாம் இந்த மாதிரி சொல்ல, இனி நான் என்னோட முடிவுல இருந்து மாறவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராதிகா சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி நீ உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ கொஞ்சம் யோசிச்சுட்டு கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்ல, திருப்பி கோபி விஷயத்துக்காக நான் ஃபோன் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ராதிகாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்ததா கொஞ்ச நேரத்திலேயே கோபி அங்கே வராரு. அப்போது ராதிகா கிட்ட நான் நலம் விசாரிச்சுட்டு இப்போ நீ ஸ்லிம் ஆயிட்ட, அழகா இருக்க, காலேஜில் இருந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி கோபி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராதிகா இப்போ மனசு நிம்மதியாக இருக்கேன், அதனால உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறேன், அதனால தான் இந்த மாற்றம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரி வந்த விஷயத்தை பற்றியும் ஈஸ்வரி கோபியோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்ட விஷயத்தை பற்றியும் ராதிகா சொன்னதும் கோபி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவம் ஆகுறாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரிக்காக ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து கோவமா வீட்டுக்குமே வராரு. ஈஸ்வரி கிட்ட நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க ஈஸ்வரி வழக்கம் போலவே போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கோபி என்கிட்ட ராதிகா எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டா இந்த மாதிரி சொன்னதும் உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு நான் பேசின விஷயத்த மட்டும் உன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாளா இந்த மாதிரி கோவப்பட, அதுக்கு நீங்கள் பேசினது தான் தப்பு இந்த மாதிரி கோபி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த விஷயம் பாக்கியாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கோபி பார்த்தீங்கன்னா பதறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.